இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் கடந்த 5 நாட்களாக சென்னை மெரினாவில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்தை அனைத்து துறையினரும் தங்கள் ஆதரவை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் ஜல்லிக்கட்டுக்காக ஒரு நாள் அடையாள மௌன அறப்போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் ரஜினி, கமல், அஜித் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இருப்பினும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஜய் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் நேற்று இரவு சென்னை மெரினாவில் நடிகர் விஜய் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நடிகனாக அல்லாமல் ஒரு தமிழனாக மாணவர்களின் போராட்டத்தில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் நேற்று கலந்து கொண்டமையால் இவரது ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இவரை வெகுவாக பாராட்டியுள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் இவர் நேற்று கலந்து கொண்ட புகைப்படம் சோசியல் மீடியாவில் இன்று வைரலாக சுற்றி வருகிறது. We need Jallikattu, we support Jallikattu. நன்றி, வணக்கம்.